பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பெரியாரின் புகழ், தலைவர் கலைஞரின் புகழ், தலைவர் தளபதி, தலைவர் தளபதி, மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர், மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர், வருங்கால நம்பிக்கை நட்சத்திரம் அண்ணன் உதயநிதி, வருங்கால நம்பிக்கை நட்சத்திரம் அண்ணன் உதயநிதி. திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம். தமிழ், தமிழ், தமிழ்.
முத்தமிழ் வாழ்க! முத்தமிழ் கலைஞர் என்று புகழ். திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம்.
தலைமை கழகத்தால் உறுதிமொழி ஏற்க வேண்டும், தலைவர் பிறந்தநாள் முன்னிட்டு உறுதிமொழி ஏற்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஒன்றிய பாசிச பிஜேபி அரசு தொடர்ந்து தமிழகத்தை வஞ்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் இன்னொரு பிரதிநிதித்துவம் குறைக்கும் வகையிலே தமிழ்நாட்டுக்கு மக்களவை தொகுதி மறுசீரமைப்பு பற்றி ஒரு முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே இந்த தமிழ்நாட்டினுடைய மக்களவை தொகுதிகளை மக்கள் அடிப்படையிலே குறைக்க முயற்சித்து வருகிறது. அதை எதிர்க்கும் வண்ணம் மாண்புமிகு கழகத் தலைவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ஒரு சுற்றறிக்கையும் தந்து அதுக்கு பின்பு ஒரு உறுதிமொழியும் ஏற்க சொல்லியிருக்கிறார். அந்த சுற்றறிக்கையிலே குறிப்பிடப்பட்டுள்ளது, மக்களவை தொகுதி மறுசீரமைப்பு பற்றி மக்களிடம் நீங்கள் ஒவ்வொருவரும் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கான விளக்கம். 1, 2026 மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடிப்படையிலான மக்களவை தொகுதி மறுசீரமைப்பானது தமிழ்நாட்டு எம்பிக்களின் எண்ணிக்கையை குறைத்து நாடாளுமன்றத்தில் நமது குரலை பலவீனப்படுத்தும். 2, போதிய எம்பிக்கள் இல்லாமல் தமிழ்நாட்டில் பாதிக்கும் கொள்கைகள் எதிர்க்கும் இன்று தடுக்க முடியாத போகும். நமது மாநிலத்தின் பெருமைமிக்க சமூக நீதி மற்றும் சுயமரியாதை பாரம்பரியத்தை நாம் இழக்க நேரிடும். 4, வலுவான அரசியல் பிரதிநிதித்துவம் இல்லாமல் போனால் ஏழை எளிய மக்கள், மாணவர்கள், விவசாயிகள், தொழிலாளர்கள் மற்றும் பெண்களுக்கு உதவக்கூடிய நலத்திட்டங்களுக்கான நிதி பெருமளவு குறைக்கப்பட்டு நலத்திட்டங்களே தொடர முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். பள்ளிகள், மருத்துவமனைகள், சாலைகள் ஆகியவற்றுக்கு குறைவான நிதி ஒதுக்கப்படும். அத்தோடு நமது இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்புகள் குறைக்கப்பட்டு நமது அன்றாட வாழ்வையே பாதிப்படை செய்துவிடும். ஆறாவது, இந்த மாற்றம் நம்மை மட்டுமல்லாது நம் குழந்தைகளின் எதிர்காலத்தையும் பேர குழந்தைகளின் எதிர்காலத்தையும் சேர்ந்து பாதிப்படைய செய்துவிடும். தமிழ்நாட்டின் எதிர்காலத்துக்காக கட்சி வேறுபாடின்றி இப்போது நாம் ஒன்றுபட்டு நிற்க வேண்டும் என்று தலைவர் கலைஞர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அத்தோடு ஒரு உறுதிமொழி இருக்கிறது. தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு. வாழ்க தமிழ், வெல்க தமிழ், வாழ்க தமிழ், வெல்க தமிழ், வாழ்க தமிழ், வெல்க தமிழ். நன்றி, வணக்கம்.